உங்களுக்கு ஃப்ரோசன் ஷோல்டர் இருக்குன்னு உங்க டாக்டர் டயக்னோஸ் பண்ணிருக்காரா? ஃப்ரோசன் ஷோல்டர்னா என்ன, இதற்கான காரணங்கள், அறிகுறிகள் மற்றும் சிகிச்சை முறைகள், ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்கு மற்றும் இதுக்கு surgery தேவையா இல்லையா, இதை பத்தி ரீசர்ச் என்ன சொல்லுது, வாங்க இந்த வீடியோல பார்ப்போம். உங்க ஷோல்டர் ஜாயிண்ட்டை சுத்தி கேப்சூல்ங்கிற ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. இது உங்க ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு சப்போர்ட் கொடுக்குது. ஃப்ரோசன் ஷோல்டர்ல இந்த கேப்சூல்ல இன்ஃப்ளமேஷன் நடந்து இது சுருங்கி போயிடுது. அதனாலதான் இதை ஃப்ரோசன் ஷோல்டர் கன்ட்ராக்சர் சிண்ட்ரோம்னு கூட சொல்லலாம். அடுத்து காரணங்கள். ஃப்ரோசன் ஷோல்டர் இந்த ஒரு ஸ்பெசிபிக் ரீசனால தான் வருது அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால தான் இதை பிரைமரி ஃப்ரோசன் ஷோல்டர்னு சொல்றோம். ஆனா டயபெட்டிஸ், தைராய்டு பிரச்சனைகள் மற்றும் இருதய மற்றும் இரத்த குழாய் பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரோசன் ஷோல்டர் வர்றதுக்கான சான்சஸ் ஜாஸ்தியா இருக்கு. இது மட்டும் இல்லாம மென்னை விட விமனுக்கு இது ஃபோர் டைம்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் ஜாஸ்தியா இருக்கு. அடுத்து அறிகுறிகள், சிம்டம்ஸ். இதை ஒரு மூணு ஸ்டேஜா பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ரீசிங்னு சொல்றோம். யூஸ்வலா பேஷண்ட்ஸ் நான் ஜஸ்ட் ஒரு கேரி பேக் கொண்டு போனேன், இல்லை முதுகுக்கு சோப் போட்டேன், அப்ப சடனா வலி ஆரம்பிச்சிருச்சு சொல்லுவாங்க. இந்த பெயின் பாத்தீங்கன்னா யூஸ்வலா ஒரு ஷோல்டர் ஜாயிண்ட்லயோ இல்லை மிடில் ஆஃப் the arm இந்த இந்த ஏரியால தான் யூஸ்வலா பெயின் இருக்கும். சம்டைம்ஸ் சிவியர் பெயினால அவங்களால நைட்ல தூங்க கூட முடியாது. என்ன இவ்வளோ சிவியர் பெயின் இருக்கே, ஏதாவது சீரியஸ் ப்ராப்ளம் இருக்குமோ அப்படின்னு ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் இதெல்லாம் இந்த ஸ்டேஜில் இருக்கும். இந்த ஸ்டேஜ் ஒரு ten to thirty six weeks வரை இருக்கலாம். அடுத்த ஸ்டேஜ் ஃப்ரோசன். இதுல உங்க பெயின் கிராஜுவலா குறைஞ்சி குறைஞ்சி வந்து உங்க ஸ்டிஃப்னஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். உங்களால உங்க டெய்லி ஆக்டிவிட்டிஸ் லைக் ட்ரெஸ் பண்றது, பாத்ரூம் போறது, இல்ல தலை வாடுறது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் பண்றவங்கள சிரமம் இருக்கும். இந்த ஸ்டேஜ் ஒரு ஃபோர் டு டுவெல் மந்த்ஸ் வரை இருக்கலாம். அடுத்த ஸ்டேஜ் தாயிங். தாயிங்னா அப்படியே உருகிறது. ஸோ உங்க ஃப்ரோசன் ஷோல்டர் இந்த ஸ்டேஜ்ல உருகி உங்க ஜாயிண்ட் மூவ்மெண்ட் இம்ப்ரூவ் ஆகிறதா தான் அப்படி சொல்றாங்க. இந்த ஸ்டேஜ்ல நீங்க உங்க மூவ்மெண்ட்ஸை கிராஜுவலா ரீகெயின் பண்ணி உங்க ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா செய்ய தொடங்குவீங்க. இந்த ஸ்டேஜ் ஒரு six to twenty four months, அதாவது ரெண்டு வருஷம் வரைக்கும் இருக்கலாம். ஓகே, அடுத்து ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ். ஃப்ரோசன் ஷோல்டருக்கு என்னென்ன சிகிச்சை முறைகள் இருக்குன்னு பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் வருது பேஷண்ட் எஜுகேஷன். நீங்க உங்க கண்டிஷனை பத்தி நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மூணு ஸ்டேஜை பத்தி ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அடுத்து உங்க மருத்துவர் உங்களுக்கு நான் ஸ்டீராய்டல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸை ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாரு. உங்களால நைட் தூங்கவே முடியல, சிவியர் பெயின் இருக்கும் போது ஃபர்ஸ்ட் டுவெல் வீக்ஸ்க்கு உள்ள கார்டிகோஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் எடுக்கிறது நல்லது.
இதன் மூலமா அந்த இன்ஃப்ளமேஷன் கண்ட்ரோல் ஆகி பெயினும் கண்ட்ரோல் பண்ணலாம். அதன் பிறகு ஒரு ஃபைவ் டு செவன் டேஸ்ல நீங்க ஜென்டில் பிசியோதெரப்பி ஸ்டார்ட் பண்ணலாம். பிசியோதெரப்பில என்னென்ன பண்ணலாம்னு ஒரு செப்பரேட் வீடியோல பார்ப்போம். அடுத்தது surgery. சர்ஜரியில ஃப்ரோசன் ஷோல்டருக்கு ஆர்த்ரோஸ்கோபிக் கேப்சுலா ரிலீஸ்னு ஒரு ப்ரொசீஜர் பண்ணுவாங்க. இதுல உங்க ஷோல்டர் ஜாயிண்ட்ல ஒரு சின்ன துளையிட்டு அது மூலமா அந்த கேப்சூலுங்கிற ஸ்ட்ரக்சரை ரிலீஸ் பண்ணுவாங்க. இதனால உங்க ஷோல்டர் ஜாயிண்ட் மூவ்மெண்ட் இம்ப்ரூவ் ஆக சான்சஸ் இருக்கு. ஆனா டுவெண்ட்டி டுவெண்ட்டில நடந்த யூகே ஃப்ராஸ்ட் ட்ரையல், இதுல நைன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீன் பேஷண்ட்ஸை எடுத்து மூணு குரூப்பா பிரிச்சிருக்காங்க. ஒரு குரூப்புக்கு பிசியோதெரப்பி, இன்னொரு குரூப்புக்கு மேனிப்புலேஷன் அண்டர் அனஸ்தீஷியா, அதாவது ஒரு பேஷண்ட்க்கு அனஸ்தீஷியா கொடுத்து அதன் பிறகு இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டை பல டைரக்ஷன்ல மூவ் பண்ணுவாங்க. இதன் மூலமா அந்த கேப்சூல்ல உள்ள ஸ்காரிங், அது அந்த கண்ட்ராக்சர் எல்லாம் பிரேக் ஆகி மூவ்மெண்ட் இம்ப்ரூவ் ஆக சான்சஸ் இருக்கு. இன்னொரு குரூப்புக்கு ஆர்த்ரோஸ்கோபிக் கேப்சுலா ரிலீஸ் பண்றாங்க. ஆனா இந்த group two and group three, அதாவது மேனிப்புலேஷன் அண்டர் அனஸ்தீஷியா பண்ண குரூப்புக்கும் கேப்சுலா ரிலீஸ் surgery பண்ண குரூப்புக்கும் ரெண்டு குரூப்புக்கும் பிசியோதெரப்பி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு குரூப்ல பிசியோதெரப்பி ஒன்லி, இன்னொரு group manipulation under anaesthesia followed by physiotherapy, அடுத்த அடுத்த குரூப்ல capsular release surgery followed by physiotherapy. இந்த மூணு குரூப்பையும் எடுத்து ஒரு ஒன் இயர் ஃபாலோ பண்ணிருக்காங்க. இதுல அவங்க என்ன பார்த்தாங்கன்னா, இந்த மூணு குரூப்புக்கும் பெயின் அண்ட் ஃபங்க்ஷன்ல எந்த வித சேஞ்சும் இல்லை, எல்லா குரூப்புக்கும் சேமா தான் இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு surgery தேவையா இல்லையான்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். ஃப்ரோசன் ஷோல்டர் ட்ரீட்மெண்ட் பத்தி இன்னும் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, MIND OVER MOVEMENT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.